இரத்த உறவுகளை சேர்ந்து வாழ்வது. அந்த தலைப்பிலே பேச சொல்லியிருக்கிறார்கள் சகோதரர்களே. ஒரு முக்கியமான தலைப்பு அது. எமது வாழ்நாளிலே எம்மளோடு பிறந்தவர்களோடு, எங்களுடைய சகோதர சகோதரிகளோடு, எங்களுடைய உறவினர்களோடு, எங்களுடைய இரத்த பந்தங்களோடு எங்களுடைய உறவுகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் இன்றைக்கு அதிகமாக நன்மைகளை செய்கிறோம் சகோதரர்களே. ஆனால் செய்கின்ற பொழுது அதோடு சேர்த்து சில பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக, ஒருத்தர் நல்ல பொறுமதியான வாகனத்துல போயிட்டு கொண்டிருக்கிறாரு. அது BMW car போன்ற மிக சொகுசான வாகனம். ஏசியை திறந்து விட்டால் அதான் அழகாக கூழ் வீசிக்கொண்டிருக்கிறது, குளிர் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதனுடைய 4 கதவையும் ஜன்னலையும் திறந்திருக்கிறார். இவர் அதுக்குள்ளே அந்த ஏசியை, அந்த குளிரை உணர்ந்து கொள்ள மாட்டார். குளிர் வராது, இங்கால வந்து அடுத்த சைடால போய்விடும். இதே போன்று தான் நாம் அதிகமான அமல்களை செய்கிறோம், ஆனால் உறவு முறைகளை துண்டித்துக் கொண்டு இந்த அமல்களை செய்கிறோம். உறவுகளை, இரத்த பந்தங்களை துண்டித்துக் கொண்டு எங்களுடைய அமல்களிலே எந்த பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன். எந்த ஒரு மனிதன் இரத்த பந்தங்களை, உறவுகளை, சகோதர சகோதரிகளை துண்டித்து வாழ்ந்து கொண்டு நல்லதுக்கு கெட்டதுக்கு ஒன்றுக்கும் இல்லை இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. இவர் எத்தனை ஹஜ்ஜிகள் செஞ்சாலும் பரவாயில்லை, எத்தனை நோம்புகள் பிடிச்சாலும், எத்தனை வருஷம் நோம்பு பிடிச்சாலும், எவ்வளவு தொழுக தொழுதாலும், முன் சஃப்ல வந்து தொழுதாலும், ஆனால் அந்த தொழுகைக்கோ அத்துணை உம்ராக்கோ அத்துணை ஹஜ்ஜிக்கோ எந்த விதமான பிரதிபலனையும் எந்த விதமான பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்க முடியாது. எது வரைக்கும் என்றால் உறவு முறைகளை, சகோதர சகோதரிகளை சேர்ந்து வாழாத வரையிலே இவர் எவ்வளவு அமல் செஞ்சாலும், நெத்தி கருக்குகின்ற அளவுக்கு சுஜூத் செய்தாலும், தழும்பு வருகின்ற அளவுக்கு அமல் செஞ்சாலும், அந்த அமல்கள்ல எந்த விதமான பிரயோஜனம் எதிர்பார்க்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுவர்க்கமே போக மாட்டார். லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், சுவர்க்கம் போக மாட்டாரு.